ஒரு குட்டி கதை ஒரு ஊர்ல ஒரு திருட இருந்தான் அந்த திருடன் ஒரு வீட்டுக்கு திருட போனான் அந்த காவலுக்கு ஒரு நாய் இருந்தது அந்த வீட்டு பக்கத்துல போய் கூட உடனே நாய் குறைத்து மாட்டி விட்டுருமோன்னு ஒரே பயம் இப்படி யோசிச்ச திருட முடிவா ஒரு ரொட்டி துண்ட வீசலான்னு வீசினா அத பார்த்த உடனே நாய் திருடனை பார்த்து சத்தம் போட்டு குறைத்து திருடனை மாட்டி விட்டுருச்சு அப்ப அந்த திருட நாய்கிட்ட நான் வீட்டு கதவு பக்கத்துல போகும்போது கூட நீ சும்மா வேடிக்கை

வாரியத்தோட கடன் மின்சார வாரியத்துக்கு மட்டும் தொண்ணூறாயிரம் கோடி கடன் இருக்கு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக ஆன கடன் நினைக்கிறீங்களா இல்லவே இல்ல நல்ல நிர்வாகம் இல்லாததாலையும் இவங்க கொள்ளையடிக்கிறதுக்காகவே வாங்கின கடன் இது ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றேன் உங்களுக்கு நல்லா புரியும் மின்சார உற்பத்தி செய்யறதுக்கு உலக நாடுகள் நிலக்கரியிலிருந்து அணுசக்திக்கு போய் அணுசக்தியிலிருந்து இயற்கை எரிவாய்க்கு போய் அதுல சூரிய சக்தி அதாவது சோலார் எனர்ஜிக்கு போயாச்சு நம்ம இன்னும் மின்சார உற்பத்திக்கு நிலக்கரியே நம்பி இருக்கிறோம் வெயிலே அடிக்காத நாடுகள்ல கூட சூரிய சக்தியை நம்பி போயிட்டான் ஆனா வெயில் வெளுத்து வாங்குற நம்ம நாட்டோட எண்பத்தி ஒரு சதவீத மின்சார உற்பத்தி நிலக்கரியே நம்பி இருக்குது அப்படிப்பட்ட நிலக்கரியில எப்படி ஊழல் பண்ணி இந்த வாரம் நம்ம பேச போறோம் தமிழ்நாடு மின்சார வாரியம் கடந்த அஞ்சு வருஷத்துல மட்டும் ரெண்டு கோடியே நாற்பத்தி லட்சம் மெட்ரிக் டன் நிலக்கரியை இறக்குமதி செஞ்சிருக்கு இந்த ரெண்டரை கோடி மெட்ரிக் டன் நிலக்கரியை நேரடியா நம்ம அரசாங்கமே இறக்குமதி செஞ்சிருக்க முடியும் ஒண்ணும் இல்ல இந்தோனேஷிய அரசாங்கம் நிலக்கரியோட ஒவ்வொரு தரத்துக்கான விலையையும் மாசம் மாசம் வெளியிட்டு வராங்க நம்ம அரசாங்கம் நேரடியா வாங்கி இருந்தா ஒன்பதாயிரம் கோடிக்கு வாங்கி இருக்க முடியும் அறிக்கையில் இருந்து நிலக்கரி கொண்டுவரப்பட்டதாகவும் பொய் கணக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது என்றும் ஐம்பது சதவீதத்துக்கும் மேல அரசுக்கு இழப்பு

அந்த சுமையை ஏத்துக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இப்போ அந்த குட்டி கதை புரியும் நினைக்கிறேன் அந்த திருட வேற யாரும் இல்ல நம்ம அரசியல்வாதிகள் தான் அந்த ரொட்டி துண்டு நமக்கு கொடுக்கற ஸ்கூட்டர் கிரைண்டர் டிவி மிக்சி ஆட்டுக்குட்டி அந்த நன்றி உள்ள நாய் அதுதாங்க நம்ம இளைஞர்கள் போதும் வேடிக்கை பார்த்தது அவன் தான் திருடன்னு தெரிஞ்சிருச்சு நம்ம எஜமான காப்பாத்த நம்ம நாட்டை காப்பாத்த நம்ம வீட்டை காப்பாத்த நம்ம அம்மா அப்பாவை காப்பாத்த கொஞ்சம் குறைங்க கொஞ்சம் வெளியே வந்து இந்த ஊழலுக்கு எதிரா பேசுங்க கத்துங்க ஒன்னு சேருங்க